நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள இந்தியன் நியூஸ் ரிவ்யூல எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த சுதந்திர போராட்டத்தை காமிக்கும் போது ஒரு கூட்டத்தை காமிப்பாங்க. எல்லாரும் பாருங்க பம்ப தலையனா இருப்பாங்க நிறைய. இந்த காலகட்டங்கள்லாம் ஏங்க இப்படி ஆகி போச்சு?
இந்த காலகட்டங்கள்லாம் ஏங்க இப்படி ஆகி போச்சு?
இப்போ எனக்கு எழுபத்தோரு வயசு, எனக்கே இவ்வளவு இருக்கு. இருபதுல இருந்து முப்பது வயசுக்குள்ள முடி கொட்டின எவ்வளவோ இளைஞர்களையும் பெண்களையும் நான் பார்த்துருக்கேன். என்ன நடக்குது, ஏன் அப்படி ஆகுது? ஏன்னா இந்த முடி கொட்டுறதுல என்ன ஆகுனாங்க, உங்களுடைய கம்ப்ளீட் அப்பியரன்ஸ், அந்த உங்களோட இதே மாறிடும். திடீர்னு வயசான மாதிரி ஒரு மாதிரி ஆயிடும். அப்போ இதுக்கு என்ன வைத்தியம் அப்படின்னா ரெண்டு கேள்வி. இது நான் படிக்கிற காலங்களில் எனக்கு எப்படி சொல்லி கொடுத்தாங்கன்னா மதுரை மெடிக்கல் காலேஜில், சார் இது வந்து கால்சியம் டெஃபிஷியன்சி, பரம்பரை, யூசேஜ் ஆஃப் ஷாம்பு, அப்புறம் டேண்ட்ரஃப் நிறையா இருக்குது, அப்புறம் நீங்கள் ரொம்ப அலையிறீங்க சரியாக இல்லாமல் தெரு தெருவா அலையிறதுனால முடியல, ரொம்ப அழுக்குப்பட்டு அது கொட்டி, இப்படி ஆயிரம் காரணங்கள் சொல்கிறாங்க. பட் எதுவுமே ட்ரூ கிடையாது. இப்போ கால்சியம் டெஃபிஷியன்சினா நீங்கள் கால்சியம் மாத்திரை சாப்பிட்டா நிற்கணும்ல, நிற்காது. இப்போ எனக்கு இதில் ரெண்டு டவுட் படிக்கிற காலத்திலேயே உண்டுங்க. என்னென்னா, இப்போ தலை முடின்றது இங்கேருந்து இது வரைக்கும் உள்ள முடி எல்லாமே ஒன்று தானே, ஒரே அனட்டமி, ஒரே பிசியாலஜி. ஏங்க எப்பயுமே வழுக்கை வந்து இந்த இடத்துல மட்டும் வருது, ஏன் சைடில் வர்றதில்லை? நீங்கள் கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? சைடில் வராது, இங்கே தான் வரும். ஒரு வியாதி இருக்குது, பூச்சி வெட்டணும்னு அதில் வரலாம், அது வேற, அதை மறந்துடுங்க. அது point zero zero one percent. ஜென்ரலாக வழுக்கைன்ற ஒரு சமாச்சாரம் இந்த இடத்துல தான் விழுகும். ஏன்? அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, இந்த ஷேவ் பண்ணிட்டுங்க நாங்கள் இப்படி தடவி பார்த்தோம்னா சொர சொரங்கும். ஆனால் வழுக்கை விழுந்த இடத்த தடவி பார்த்தீங்கன்னா பாலிஷாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்? அந்த முடிக்கால் எல்லாமே இப்போ இதில் உயிரோடு இருக்கு, அதில் மூடிருச்சு. அப்போ நீங்கள் ஒரு விதையை போட்டுட்டு மேலே மொசைக் போட்டு மூடினீங்கன்னா அந்த விதை எப்படி முளைச்சு வரும்? அப்போ நீங்கள் எவ்வளோ வைத்தியம் அந்த முடிக்காலுக்கு பெட்டராக கொடுத்தால் கூட அந்த முடி எப்படி உடச்சிக்கிட்டு வெளியே வரும்? ஏன்னா மேலே தான் மூடிருச்சுல, அப்போ எப்படி உடைச்சிட்டு வரும்? இந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு பதிலே தெரியலிங்க. பட் அக்குபஞ்சர் படிக்கும் பொழுது அக்குபஞ்சர்ல வந்து நீங்க சொன்ன ஆச்சரியப்படுவீங்க, இந்த உடம்புல உள்ள முடிகள் எல்லாம் வந்து நுரையீரல் ஓடுபாதை சம் சம்மந்தப்பட்டது. தலையில் உள்ள முடி மட்டும் பார்த்தீங்கன்னா கிட்னி ஓடுபாதை சம்மந்தப்பட்டது. இது வந்து நான் ஆர்கன் கிட்னி சொல்லிங்க, சிறுநீரக கிட்னி ஓடுபாதை, ஒரு ஓடுபாதைக்கு பேர் கிட்னி ஓடுபாதை, அது சம்மந்தப்பட்டது. அதில் ஏற்பட்ட ஏதாவது பிரச்சனை இருந்தால் மட்டும்தான் வழுக்கு வழுக்க விழுகும்.